Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பணவீக்கம் குறித்து வெளியிடப்பட்டுள்ள அதிர்ச்சி தகவல். தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், மனைவி மாமி மைத்துனியை தீ வைத்து எரித்த கணவன். மூதூரில் கோர விபத்து, இருவர் வைத்தியசாலையில். இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது. இலங்கை உலுக்கும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், 2 இளைஞர்கள் பலி. ஹொரண கொழும்பு 120 பேருந்து பயணிகளின் கவனத்துக்கு. செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி யாழில் இன்று போராட்டம். தலைக்கவசத்தால் அடித்து கொலை செய்யப்பட்ட இளைஞர். கொழும்பு கடற்பரப்பில் மிதந்து வந்த மர்ம பொருள் ஆய்வு நடத்தும் போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் பணவீக்கம் உயர்ந்து ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் அபாய நிலை உருவாகியுள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் மற்றும் அமெரிக்க டாலரின் வலுவடைதல் ஆகியவை இலங்கையின் பொருளாதாரத்தை பெரிதும் சிக்கலாக்கி வருவதாக ஃபெஸ்ட் கேபிட்டல் ரிசர்ச் என்ற ஆய்வு நிறுவனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. உலக எண்ணெய் விலை உயர்வும் டாலரின் வலிமையும் இராணுவ மோதல்களின் தீவிரமும் இலங்கையின் எரிபொருள் இறக்குமதி செலவுகளை உயர்த்தி ரூபாவின் மதிப்பை மேலும் குன்ற வைக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களில் உள்நாட்டு எரிபொருள், போக்குவரத்து, உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்துள்ளதால் பொதுமக்களுக்கு செலவுகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. குறுகிய காலத்தில் 0.5% முதல் 1.2% வரை விலை உயர்வு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 2025 ஆகஸ்டில் ஒட்டுமொத்த பணவீக்க வீதம் 4% தொடக்கம் 5% உயரக்கூடும். மின் உற்பத்தி, தொழில்துறை, போக்குவரத்து உள்ளிட்ட துறைகளில் எரிபொருள் விலை உயர்வு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அத்துடன் உணவு, மருந்துகள், உரங்கள் போன்ற அத்தியாவசிய இறக்குமதிகளில் கப்பல் கட்டணம் மற்றும் காப்புறுதி செலவுகள் அதிகரித்துள்ளன. தொழில்துறையில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள், பிளாஸ்டிக், துணிகள் போன்றவற்றின் விலையும் உயரும் நிலையில் இந்த செலவுகள் நுகர்வோர்கள் மீது சுமத்தப்படும் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஜூன் மாத ஆரம்பத்தில் டாலரின் பெறுமதி 300 ரூபாவாக காணப்பட்டது. எனினும் ஜூன் நடுப்பகுதியில் டாலரின் பெறுமதி சுமார் 305 ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இது அவசர நிலை நிதி பாதுகாப்புகளை கடுமையாக்கும் ஃபர்ஸ்ட் கேபிட்டல் எச்சரிக்கின்றது.
அமெரிக்க டாலர் வலுவடைதல் மற்றும் எண்ணெய் விலை உயர்வு ஆகியவை இலங்கையின் அந்நிய செலாவணி கையிருப்பில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து வரும் பண பரிமாற்றங்கள் இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இஸ்ரேலுக்கு வேலைக்காக செல்வதை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது. அங்கு 20,000 இலங்கையர்கள் பெரும்பாலும் பராமரிப்பு மற்றும் கட்டடத்துறையில் பணியாற்றுகின்றனர். மொரட்டுவையில் மனைவி, தாய் மற்றும் மைத்துனியை பெட்ரோல் ஊற்றி எரித்து தலையில் தாக்கியதற்காக கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தீக்காயமடைந்த மூவரும் தற்போது பாணந்துறை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரின் மனைவியான 28 வயதான 2 பிள்ளை தாய் மற்றும் மனைவியின் தாய் மற்றும் மைத்துனி ஆகியோர் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்ததாக தெரிய வந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மதியம் 12:20 நேரத்தில் மொரட்டுவ பகுதியில் உள்ள வீட்டில் நடந்துள்ளது. மனைவி சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு திரும்பி வந்து மீண்டும் வெளிநாடு திரும்ப ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். கணவர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த விடயம் நீதிமன்றம் வரை சென்றுள்ளது. அதற்கமைய அவர்கள் அனைவரும் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்று வீடு திரும்பிய பின்னர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபரின் மனைவி மற்றும் மாமியார் பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தனது மனைவி மீது ஆசிட் தாக்குதல் அல்லது அவர் வெளிநாடு செல்வதை தடுப்பேன் என சந்தேக நபர் பலரிடம் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் சிவில் பாதுகாப்பு வீரர் எனவும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மொரட்டுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள தோப்பூர் சின்னக்கல்வான் பாலத்தில் இடம்பெற்ற விபத்தில் 2 இளைஞர்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. படிரக வாகனம் மீது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதாலேயே மோட்டார் சைக்கிளில் பயணித்த 2 இளைஞர்கள் படுகாயமடைந்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த 21, 22 வயதுடையவர்கள் என தெரிய வருகிறது. மேலதிக சிகிச்சைகளுக்காக படுகாயமடைந்த இருவரும் திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டினுள் எந்த ஒரு எரிபொருள் தட்டுப்பாடும் ஏற்படாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 2 மாதங்களுக்கு தேவையான எரிபொருள் முன்பதிவுகள் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் டிஜே ராஜகருணா தெரிவித்துள்ளார். மக்களுக்கு சொல்ல விரும்புவது, நாட்டில் எந்த காரணத்தினாலும் அடுத்த 2 மாதங்களுக்கு எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாது. பிரச்சினை என்னவென்றால் எரிபொருள் எந்த இடங்களில் இருந்து வருகிறது என்பதுதான். அதற்கு பிறகு போரின் தாக்கம் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்றார். அத்துடன் தற்போதைய நிலைமையில் சட்டவிரோதமாக எரிபொருள் கையிருப்பு வைப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் டிஜே ராஜகருணா தெரிவித்துள்ளார். எங்களிடமுள்ள அறிக்கைகளின்படி ஒக்டேன் 92 பெட்ரோல் பெருமளவு இறக்குமதி செய்யப்படுவது போர் நடக்கும் பிராந்தியத்தில் இருந்து அல்ல. அந்த எரிபொருள் மலேசியா, சிங்கப்பூர், இந்தியாவிலிருந்து வருகிறது. ஒரே ஒரு இறக்குமதி ஓமானில் இருந்து செய்யப்பட்டது. அதுவும் கார்மோஸ் நீரிணை மூடப்பட்டாலும் எங்களுக்கு பிரச்சினை இல்லை என்றும் அவர் கூறினார். மித்தனிய தொரகொலாய பகுதியில் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட 2 இளைஞர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. 25 மற்றும் 30 வயதுக்கு இடைப்பட்ட இருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு இன்று காலை இடம்பெற்றுள்ளதுடன் தற்போது 3 விசேட விசாரணை குழுக்கள் மித்தனிய போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை தொடங்கியுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சேவையிலிருந்து விலகிய எண் 120 தனியார் பேருந்துகள் ஹொரணி கொழும்பு வழித்தடத்தில் இயங்கும் எண் 120 தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சேவையிலிருந்து விலகியுள்ளனர். மில்லேவிலிருந்து ஹொரணி வழியாக கொழும்பிற்கு பயணிக்கும் புதிய பேருந்து திட்டமானது உரிய நடைமுறைகள் இல்லாமல் இயங்குவதாக தெரிவித்தும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இவ்வாறு சேவையில் இருந்து விலகியுள்ளனர். இந்த விடயத்துக்கு உரிய தீர்வு காணப்படாவிட்டால் எதிர்காலத்தில் ஏனைய வழித்தடங்களில் இயங்கும் பேருந்துகளும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் என ஹொரணி கொழும்பு வழித்தட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஞானக குணசிறி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரிய அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் இன்று நடைபெறவுள்ளன. இன்று காலை 10:10 நேரத்தில் செம்மணி வளைவு அருகே அகவணக்கம் மலரஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து நண்பகல் 12 மணிக்கு மனித புதைகுழி கண்டறியப்பட்ட சித்துபாத்தி மயானத்தில் போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. அங்கிருந்து செம்மணி வீதி வழியாக மனித சங்கிலி முறைமையில் ஐநா வதிவிட பிரதிநிதியின் பணிமனை வரையில் போராட்டம் நடைபெறும். அங்கு போராட்டக்காரர்களால் மனு கையளிக்கப்படும். இதனிடையே மனித சங்கிலி பேரணி நீளும் வழியில் தியாகி திலீபனின் நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலியும் செலுத்தப்படும். இதுபோன்று தமிழ் ஆராய்ச்சி படுகொலை நினைவிடம், யாழ் நூலகம், படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு சதுக்கம் ஆகிய இடங்களிலும் சுடரேற்றப்பட்டு பின்னர் அணையா விளக்கு காற்றுடனும் நீருடனும் கலக்கப்படும். அதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இன்று யாழ்ப்பாணத்துக்கும் வருகை தரவுள்ளார். இதன்போது அவர் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதுடன் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களையும் சந்திப்பார் என்று அறிய கிடைத்துள்ளது. புலன்சிங்கள கல்பதுர பகுதியில் பாதுகாப்பு தலைக்கவசத்தால் தாக்கப்பட்ட இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 2 நபர்களுக்கிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்ததை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. தாக்குதலுக்குள்ளான நபர் ஹொரணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு பின்னர் மீண்டும் ஹொரணி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே அவர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் புலத்சிங்கள கல்பதுர பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் ஆவார். தாக்குதல் தொடர்பாக 23 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதியான மொரட்டுவ கடலில் மிதந்து வந்த மர்மமான சாதனத்தின் ஒரு பகுதியை பொதுமக்களின் உதவியுடன் கரைக்கு கொண்டு வரப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரட்டுவ கொரலவெல்ல சர்மதான மாவட்டத்துக்கு அருகிலுள்ள கடற்பகுதியில் இந்த மர்ம சாதனம் மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வட்ட வடிவ சாதனத்தின் நடுவில் ஒரு சிறிய சுற்று மற்றும் கையடக்க தொலைபேசிகளை போன்ற 4 சிறிய சோலார் பேனல்கள் உள்ளன. அது ஏதேனும் ஒரு சாதனத்தில் இணைக்கப்பட்ட நிலையில் கழன்று விழுந்த பிறகு கடலில் மிதந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.